கண்ணியமானவர்களே குர்வான் ஹதீஸுடைய இன்னும் ஒரு பார்வையில் அது ஒரு விசேஷமான பார்வை அல்ல மனித சமுதாயத்தை மூணு பகுதிகளாக பங்கு வைக்கிறார் ஒன்று நல்லோர்கள் முத்தகிங்கள் உம்மிங்கள் சாலகிங்கள் சொர்க்கத்துக்கு போகக்கூடியவர்கள் அல்லாகவே முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நம்பிக்கையில் உறுதியானவர்கள் அவர்களை பற்றி அல்லாஹ் நிறைய பேசுகிறார் என்னையும் உங்களையும் அந்த கூட்டத்தில் அல்லாஹ் சேர்த்து கொள்வானா அந்த ஈமானும் அந்த உணர்வுகளும் இருக்கிறதுனால தான் ஜிம்மாவுடைய தினத்தை மதித்து மஸ்ஜிதுக்கு வந்திருக்கிறோம் ரப்புடைய கடமையை நிறைவேற்றணும் என்ற நோக்கத்தோடு எங்களோட வியாபாரங்களை நிறுத்திவிட்டு கடைகளை மூடிவிட்டு சோழிகளை எல்லாம் பின்தள்ளிவிட்டு இந்த இடத்துக்கு வந்திருப்பது ஈமானுடைய உணர்வு கண்ணியமானவர்களே இரண்டாவது சாரார்

இந்த ரெண்டு மத்தியில் இன்னும் ஒரு ஷாராரை ஞாபகப்படுத்துகிறார் அந்த மூணாவது ஷாரார் மூணாவது நிலைமையில் உள்ளவர்கள் அவர்களைத்தான் நானும் நீங்களும் கூடுதலாக பயப்படுவோம் அவர்கள் தான் முனாஃபர்கிங்கள் நம்ம அடிக்கடி இந்த வார்த்தையை காதால செவிமடிக்கிறோம் நிஃபாக் தனம் உள்ளவர்கள் முனாஃபிக்குகள் என்று கண்ணியமானவர்களே முனாஃபிக்குங்களுக்கு பலவிதமான வரை விளக்கணம் சொல்லுகிறார்கள் எங்களுக்கு விளங்குற பாசையில் சொல்லுவதாக இருந்தால் ஜுல் வஜிகை நின்றுவார்கள் ரெண்டு முகம் உள்ளவர்கள் அவர்கள் முஸ்லிம்களாகவும் நடிப்பார்கள் காஃபிர்களாகவும் நடிப்பார்கள் முஸ்லீம்களாகவும் தன்னை காட்டிக்கொள்வார்கள் காட்டிக்கொள்வார்கள் காஃபிர்களாகவும் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள் இப்படியான விட்டு நாங்க பயப்படுவோம் அருமை நபியுல்லாஹி சல்லு அலஹி வசல்லம் அவர்களுடைய காலத்தில் அந்த முனாஃபீன்கள் முன் வரிசையில் தொழுவார்கள் சல்லாஹு அலஹி வசல்லம் அப்படிப்பட்டவர்களை அடையாளம் கண்டார்கள் அல்லாஹ் அவர்களை பற்றி பேசும் பொழுது சொல்லுகிறான் அவர்கள் அவர்கள் நாங்கள் தான் இஸ்லாத்தை பத்தி பேசுவார்கள் முஸ்லிம்களை பத்தி பேசுவார்கள் இஸ்லாத்துடைய விடயங்களை எல்லாம் கதைப்பார்கள் இஸ்லாத்தை பற்றி நல்லெண்ணமாக பேசுவார்கள் நாம் அவர்களை ஒரு முஸ்லீம் என்று கருதுவோம் எண்ணுவோம் அல்லாஹ் சொல்லுகிறான் வைகளை خلوا الى شياطينهم அந்த மக்கள் முஸ்தீங்களை விட்டு ஓரந்தళ్లి போய்விட்டார்கள் அவர்களுடைய கோஷ்டிகளோடு ஷைத்தான்களோடு சேர்ந்து விட்டார்கள் என்ன சொல்லுவார்கள் قالوا اننا معكم நாங்கள் பாட்டி தான் நான் கொஞ்சம் மஸ்ஜிதுக்கும் முஸ்தீங்களோடு நெருக்கமாக இருந்ததுக்கு அவங்களோடு இல்லை நான் நான் அவங்களோடு தான் قالوا اننا நாங்கள் அவங்களோடு தான் ஐன்னா நஹ்னு நாங்க கொஞ்சம் பகடிக்காக கொஞ்சம் விளையாட்டுக்காக சில சில விஷயங்களுக்காக கொஞ்சம் ஜோக்குக்காக நாங்களும் அந்த பாட்டிகளோடு சேர்ந்திருக்கிறோம் நல்லவர்கள் போல நாங்கள் அவங்களோடு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வாரது அது ஒரு முஸ்பாத்திக்காக கண்ணியமானவர்களே அல்லாஹ் இந்த நிலநய விட்டும் என்னையும் உங்களையும் பாதுகாக்கும்